abirami andhadhi பாடல் எண் 64. இந்த பாடலுக்கு பலன் என்னன்னாக்க பக்தி பெருகும் என்று சொல்லப்படுகிறது. நம் எல்லோருக்குமே துன்பம் வரும் நேரத்தில் மட்டும்தான் நாம் இறைவனை நினைக்கிறோம், கோவில்களுக்கு செல்கிறோம். ஆனால் பக்திங்கிறது அந்த மாதிரி இல்லை. எப்பொழுதும் ஒரு நாளில் 24 மணி நேரமும் எந்த ஒரு சின்ன செயலாக பெரிய செயலோ எதற்கு என்றாலும் அது இறைவனுடைய அருள், இது இறைவன் அருளால் நடக்கிறது. நாம் நிற்பது, நடப்பது, மூச்சு விடுவது, சாப்பிடுவது என்று ஒரு ஒரு செயலும் இறைவன் அருளாலேயே நடக்கிறது என்ற தெளிவை பெற்று எப்பொழுதும் இறை தியானத்தில் இருப்பது தான் பக்தி என்று சொல்லப்படுகிறது. இந்த பக்தி இந்த பாடலை பாராயணம் செய்வதன் மூலம் எல்லாருக்கும் பெருகக்கூடும் என்று அனைவரும் தெரிந்து கொண்டு இதை பாராயணம் செய்யலாம். வீணே பலிகவர் தெய்வங்கள் பாற்சென்று மிக்க அன்பு பூணேன், உனக்கு அன்பு பூண்டு கொண்டேன், நின் புகழ்ச்சியன்றிப் பேணேன், ஒரு பொழுதும் திருமேனி பிரகாசமன்றி காணேன், இரு நிலமும் திசை நான்கும் ககனமுமே. இதன் பொருள், abirami தேவியே, வீணாக பலி கொள்ளும் தெய்வங்களுக்கு அன்பு பூணேன், உனக்கு மட்டுமே அன்பு காட்டுவேன், நின் புகழையன்றி வேறொன்றையும் போற்ற மாட்டேன், நினது திருமேனி திருவொளியே அன்றி விண்ணிலும் மண்ணிலும் நான்கு திசைகளிலும் வேறெதையும் நான் காண மாட்டேன். abirami அன்னையை மட்டுமே மனப்பூர்வமாக தியானித்து வருவேன் என்பதாகும்.